போட் ரெடி ஆகுது. கோணேஸ்வர் கோயில் ஆக்கள் எல்லாம் நிற்கணும். இல்லைங்கல்ல. இப்போ நான் எங்கே போகிறோம்? நாங்கள் Trincomale க்கு போயிட்டு வேல் வாட்சிங் பார்க்க போகிறோம். நாங்கள் இந்த இந்த வெஹிக்கில் நாங்கள் இந்த இந்த வெஹிக்கில் தான் நாங்கள் போகிறோம் இங்கே சீ சைட்டுக்கு.
அவங்க அவங்க அவங்க
நான் முன்னுக்காரட்டே ரோஷனை வருவியா அதில்?
அப்பத்தா அப்பா முன்னுக்கு சொல்லு.
ஆ ரைட் அவனா எங்கே இருப்பீங்களா?
தேத்தனாக்கள் வந்தா பார்த்தா அவன் தேத்தனி கொடுத்து இருக்க சொல்லு வந்து இந்த
வாரேன், அதால் வாரேன் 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 வாரேன். நில்லுங்க நில்லுங்க வாரேன். நம்மளுக்கு எங்கள் பின்னால் எல்லாரும் ஏறிட்டினா. இப்போ நாங்கள் வந்து கடற்கரைக்கு போகிறோம். அங்கே என்ன கடற்கரை, என்ன இடத்துக்கு பேர் கடற்கரை? என்ன என்ன கடற்கரைக்கு போகிறோம்?
அலஸ்தோட்டம் அலஸ்காடு.
அலஸ் தோட்டம் கடற்கரை, அலஸ்காடு. நான் நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
நீங்க நிக்கிறீங்க வரோதயனர். ஓ, Trincomale வரோதயனர்.
வரோத நகர். வரோதயா நகரா? நாங்கள் நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து Trincomale வரோதயா நகர். உங்களுக்கு என்ன பேருண்ணா?
எனக்கு ராஜன்.
ராஜனா. இந்த ராஜன் அண்ணா தான் எங்களை கூட்டிக்கிறோம். என்னடா ஒய்ஃபில் பெரியம்மா வந்து நிற்கிறா. போகிற வழியில் சந்திக்கிறதுக்கு ஒரு அதை அவ ஒருக்கா போய் பார்த்துக்கிட்டு போவோம். அதில் நிற்கிறா.
வரும் இந்த வரும்.
இங்கே தான் அந்த அந்த போட் ட்ரிப்பில் போகிற இடம். இங்கே தான் வந்து நிற்கிறோம். இப்போ என்னென்னா எல்லோரும் இறங்கினா இப்போ எங்களுக்கு எங்களுக்குன்ற ஒரு ஃபுல் ஒரு போட் எடுக்கிறோம். அவர் போட்டில் ஆறு பேர் தான் நாம் போகலாமா. இப்போ நாங்கள் அந்த போட்டில் நாங்கள் போகிறோம். போய் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுவாங்க. ரெண்டுக்கு எங்களோட லக்குன்னா நாங்கள் ப்ளூ வேல் பார்க்கலாம். பார்ப்போம் போய்.
அவர் விழுறாங்க.
நீங்களா எங்களை கூட்டிக்கிட்டு போகிறீங்க?
ஓ,
ஆ ரைட் ரைட் ரைட்.
ரெடியாக இருக்கும்.
ஸ்கூபா லாங்கா, இது என்ன ஸ்கூபா லாங்கான்ற?
ஸ்கூபா scuba diving, scuba diving snorkeling இல்லை, டேங்க் போட்டு.
ஆ scuba diving, ஆ snorkelling என்ன? ஆ right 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 right.
Look at that, look at that.
இங்கே பாரு எப்படி இருக்குது பீச். வா, சூப்பராக இருக்குது.
சின்ன செருப்போட தான் கழிச்சு போகிறோம்.
அதான் ட்ரீங்கோ.
இதோட மூன்றாவது புதுசு.
ஓ, நான் குளிக்க போகிறது. I'm definitely going in swimming.
அது நாங்கள் பிஜின் ஐலண்டில் போய் குளிப்போம்.
புதுசு இல்லை, புதுசு இல்லை. இந்த கடற்கரை வந்து புது செருப்பு நம்ம.
இங்கே பாருங்க எப்படி எல்லாம் இருக்குடா டூரிஸ்ட்டுக்கான இடங்கள் வந்து. இங்கே தான் எல்லாம் வந்து டூரிஸ்டெல்லாம் வந்து படுத்திருப்பாங்க சன் பாத் எடுத்துகிட்டு.
We are tourists.
அங்கே யாரெல்லாம் குளிக்கிறாங்க. அந்த பெரிய ஒரு கப்பல் ஒன்று இங்கே பாரு, வந்து ஜெட்ஸ்கியெல்லாம் நிற்கிதுல, ஜெட்ஸ்கி நிற்கிது. ஆ
ஓ அப்பா குளிக்கலாமோ?
இல்லை, நாங்கள் இப்போ போட் ட்ரிப்பில் போகிறோம். இந்த இப்படி ஒரு போட் ஒன்று இருக்குது, அந்த போட்டில் போயிட்டு நாங்கள் வேல்ஸ் ஓ போ போட்டால் வந்து குளிக்கலாம்.
இப்போ போட்டால வந்து எனக்கு குளிக்கலாமோ?
இந்த இந்த போட்டில் நாங்கள் போகிறோம். ஓ கேர்ஃபுல் கேர்ஃபுல் ரோஷ், எங்கே உங்களோட சரி
சரிப்பா, கையில் எடு, ஏறிட்டு போகுது.
செருப்பை கலட்டி கையில் எடுத்துக்கொள்ளுங்க.
என்ன மாதிரி செய்வோம்?
இப்போ போட்டில் ஏறியாச்சு, போகிறோம்.
ஓ இல்லை, இவங்க இந்த வாங்கல பாருங்க.
இல்லைங்க, ரெண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அவரும் பாரா. அப்போ நான் நிற்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
சீ, நீங்க வரோம்,
இல்லை பிரச்சனை இல்லை.
நீங்க
அம்மா
லைஃப் ஜாக்கெட் போடணுமா? லைஃப் ஜாக்கெட் இல்லை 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 வந்து வெளிக்கிட போகிறோம். போட் ரெடி ஆகுது. இல்லைங்க, இல்லை
பாட்டியா, the ship gonna run
பெரிய ஷிப்பு.
கவலை என்ன மாதிரி இருக்கிறது இல்லைண்டு.
ஆ நீந்து இங்கே வந்து இவங்க இவங்க வந்து இப்போ Dolphin பார்த்துட்டு வராங்க. இவங்க சொல்கிறாங்க வந்து ஆயிரக்கணக்கில் Dolphin நிற்குதான், அப்போ Dolphin போய் பார்க்கலாமா? இந்த அதில் தெரியுது கோணேஸ்வரர் கோயில். இதுதான் கோணேஸ்வரர் கோயில். பாறைக்கு மேலே இருக்கிறதா கோணேஸ்வரர் கோயில்.
அதுல ஒரு கட்டு என்னடா இருக்கு பாத்தியா?
எப்படி இருக்கு வாட்டர் கோயில்? எவ்வளோ பேரும் வந்து நிற்கணும் பார்க்குறதுக்கு. வேல்ஸும் டால்ஃபின்ஸும் ஒரு ரெண்டு மூணு தான் கண்டு நாங்கள். இங்கே எல்லாம் ஒளிஞ்சிருதாகுமா கடலுக்கு.
Late of time six morning ஜனங்க
ah ஆ இங்கே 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 ரோஷன் இங்கே வரைஞ்சி வரைஞ்சி வரைஞ்சி. இதில் ஒரு ஆயில் ரிக் ஒன்று இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு தீவு ஒன்று இருக்குது. இதில் தீவில் ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. இதில் ஒரு பெரிய ஷிப் ஒன்று இருக்குது. ஒன்று பதினஞ்சு பதினஞ்சு இது பொண்ணு இந்த இந்த இது இதுக்குள்ளே போகுது. இந்த இதில் போகுது. இல்லை இல்லை இங்கே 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 வரும். இங்கே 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 இதில் இதில் போயினா இங்கே இங்கே வா. அடி இங்கே வா. இதில் நாலஞ்சு வந்து இங்கே வர இங்கே வர. கூ வாவ். இல்லை வரீனா இங்கே இங்கே வா. இங்கே இங்கே போட்டு கீழே போயினா எங்கேயாங்க? ஏய் கீழே நிற்கிறேன்.
Look at that.
போட்டு கீழே.
அந்த வெயில் வெயில் படுற வழியா உங்களுக்கு பார்க்கலாங்க. கண் கொஞ்சம் தூத்துற வழியா முக்கிய மார்னிங் தான் சும்மா தரமா Dolphin.
ஆ ஆ
இப்போ இதே மடம் இதுல டபுள் மடங்குல டிபிள் மடங்கு ரெண்டாயிரம் மூவாயிரம்
ஆ ரைட்டா.
சுத்தமா தெரியும். அப்படி பாய் ஒரு ரெண்டு மூணு பாவி இருக்கு பாய் நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நாங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போயிட்டுது. அதால் வந்து பெருசாக Dolphin ஒன்றையும் காண கிடைக்குதில்ல. இதுக்கு வந்து ஏர்லி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு வந்துச்சுன்னா ஆயிரக்கணக்கான Dolphin இந்த கடற்கரையில் காணலாம்னு இந்த படகுல வந்த அந்த தம்பி சொன்னார்.
என்ன dolphin என்னைய கடிக்குமா?
கடிக்காத ரோஷன், ஹார்ம்லெஸ்.
ஆள் இல்லைண்டா
தண்ணி இங்க வரக்குள்ள பாரு நின்றோம் இரும்பால தண்ணியை வளைஞ்சு கூட போட்டி.
என்னவு
அது இங்க பார்க்கலாம்.
ஆ
அது ஒரு நாள் பயணம் எடுக்கணும். நாலாம் மாசம் நாலாம் மாசம் பனிசனுக்கு ஒரு நாள் பயணம். அதாவது வந்து எட்டு மணிக்கு வலிக்கிட்டு பின்னர் அஞ்சு மணிக்கு தான் வரலாம் கரை. அது ஆளுடல தேடணும். தேடி பிடிக்க முண்டா பிடிக்க முண்டா சும்மாவே நிற்கும்.
சரி, ஒன்று ரெண்டு தான் விடும். ஆ
இப்படி தொடலாம். வேலுக்கு வந்து பனைமரம் மாதிரி இருக்கு. கப்பல் கப்பல் முகம் இப்படி இருக்கு முன்னுக்கு, அதே மாதிரி இருக்கு.
ஓ ஓ ஆ ரைட்.
அதுவும் வந்து இப்படித்தான். அது கப்பல் அளவு நின்று இருக்கு.
அவ்வளோ பெருசா? ஆ ரைட்.
அது ஆளுல இருக்கு. ஆளை கண்டுபிடிச்சா சரி, கண்டுபிடிக்க முண்டா அது ஒன்றும் செய்யாது, சும்மா நிற்கும்.
சும்மா நிற்கும்.
இப்படி நாங்கள் தொடலாம். வெள்ளக்காரன் இறங்கி போட்டோம்லாம் எடுப்பான்.
அதுக்கு மேலே ஏறி. ஆ ரைட்.
ஆனா அதை நாங்க இப்போ ஒரு ஒரு நாள் பயணத்துலேயும் கண்டுபிடிக்கலாம்.
ஆ
ஒரு இருபது கோட் முப்பது கோட் கிங்வேலுன்னு இருக்கு. அது மூச்சு விடும், ஆனா பார்க்கலாம், ஆனா கிட்ட விடலாம். வேல்ஸ் மட்டும்தான் சும்மா நிற்கும், மரக்கட்டை மாதிரி நிற்கும். இப்படி நாங்க பக்கத்துல இருந்தா ஒன்றுமே செய்யாது.
ஆ ரைட்.
மூச்சால மூச்சு விட்டு கொண்டு இருக்கும். ஆனா நாங்க கண்டுபிடிக்கல. அது லேசில அதை மூக்கால தான் கண்டுபிடிக்கலாம்.
ஆ இந்த பபுள்ஸ் தண்ணி அடிக்கும்.
மூக்கால மூச்சு விடும்போது பணோல உயரத்துக்கு தண்ணி அடிக்கும். அப்போ நாங்க இங்கேருந்து பார்த்தா பார்க்குறது இப்படித்தான் வெயில் தான் இப்படிலாம் கண்டுபிடிக்கலாம். அதுண்ட ஒரு இயற்கையால தான் நாங்க கண்டுபிடிக்கலாம்.
பாயுது.
போகும்போது இப்போ நான் தொடங்கி பார்க்க பார்த்தா தண்ணி அடிக்கும்.
இதில் ஒரு குரூப் ஒன்று போகுது. ஊர் பட்டா இதுக்குள்ளே நிற்குது.
சரியான இதா இருக்கு. தொடங்கி பார்க்க நிற்க பாரு. இது வந்து மறைவு தானே, அதான் ஒரு பிரச்சனை. சேஃப்டியா போய் வரலாம். நான் வேலை வந்த காரணம் என்னன்னா, நான் நடுவழியில நேய் கறந்துட்டோம். சரி கையை காய் கூப்பிட்டா ஒரு ரெண்டு பேருக்கு மாற்றிக்கிட்டா அதான் நான் சுற்றி வந்தேன். இப்போ போகும்போது நான் அடிக்கடியால போவேன். ஒரு தண்ணி கடற்கண்ணியெல்லாம் இல்லை. அதெல்லாம்
சும்மா
போகும்போது பிரச்சனை இருக்குமாக்கா. அது வந்து என்ன தெரியுமா, அது வந்தாலாம் பெரிய பெரிய இடம்.
ஓ, you see that? Wow.
ஆ
வந்தாலும் அது நாங்கள் வர்றது ஒரு இடமும்
ஆ ஆ
ஒரு இடமும் போயில சும்மா இதை மட்டும் சொந்தக்காரன் விட்டே போயில நாங்கள் போகிறான். நாங்கள்
தண்ணி கடல் இதுல பட்டா கரையை கொண்டு வந்து
செய்யலையோ அம்மம்மா அதை விரும்ப இல்லை தானே. ஆஸ்பத்திரியையும் விரும்பல. இனி ஏலாத்தமே தான் ஆஸ்பத்திரியை கொண்டு போனேன்.
பாட்டுக்கு காசு தானே. உடனே எல்லாரும் பிரச்சனை போன் தானே. என்ன செய்யறான்னு அடிச்சு விட்டா உடனே வடஞ்சி வருவான், சேர்ந்து வருவான்.
நான் திங்கக்கிழமை எடுத்துட்டேன் பாஸ்போர்ட்.
கடல் தினேஷ்
அப்ப திங்கக்கிழமை
ஆ
ஓங்க எப்படி எப்படி சுராண்டாருன்னு எங்களை வித்தாட்டுறாரோ?
என்ன சாப்பிடு மீன் எல்லாம் மீனெல்லாம் சாப்பிட்றேன்.
ஆ அதாவது சின்ன குஞ்சு மீன் கையில வாட நெத்தலி. ஆனா கடல்ல நிறைய மீன் இருக்கு. குஞ்சக்காட்டி எல்லாம் நிறைய மீனும் சின்ன தான் வருகிறது.
ஒரு காலத்துல சுங்கான்
சரி, கொண்டு போயிடுவோமா?
ஓ
மருமே கும்பியல் குடிக்கலாம்.
ஓ சும்மா
இந்த பக்கத்துல
அப்படி இங்கே தும்மை விட்டுடுது. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் ஊர் போட்ட நீ
தம்பி ஒருக்கா கயிற்றுல கட்டி கடல்ல இறக்குவோமா? ஆ நீந்துறீங்களா?
நான் கரையா போயிடுவேன்.
ஓகே, அந்த அவன் ரெடி. நீங்க சும்
அவளை எல்லாத்தையும்
தெரியும்.
தெரியுமா? ஆ
கண்ணு நாள் ஆச்சு நான் நீண்டு கண்ணு நாள் ஆச்சு.
ஒண்ணுமில்லாதவனுக்கு மீன் கொடுப்பாங்க. இருக்கிறவனுக்கு
இப்போ நாங்கள் கோணேஸ்வர் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது என்ன இது என்ன இது?
தீவா இது சின்ன சின்ன தீவா இருக்குதா?
ஆ இது
இந்த ஒரு தீவா இருந்தா அப்படி இருக்கு தானே. இது நிமல ஒவ்வொரு தீவு இருக்கு.
ஆ
இது நிமல தீவு.
ஆ இதுக்கு பேர் நிமல தீவா?
இது ஒரு தீவு இருக்கு, பேர் பேர் இருக்கு. அதான் நேவிர கோட்டை என்று சொல்றது. நேவி இருக்கிறபடியே பேசாம நேவி ஆட்சி செய்யறான் இருக்கிறோம்.
ஆ ரைட். இதுக்கு சும்மா நார்மல் ஆக்கள்லாம் வந்து இறங்கி பார்க்கல.
ஆ
நார்மல் ஆக்கள்லாம் வந்து இறங்கி பார்க்கல.
பார்க்கல. அது வந்து நீங்க நார்மலாக ஆகணும்னா பிஜ்லாயனுக்கு தான் போகணும்.
ஆ
அது நீங்க டிக்கெட் எடுத்து அங்கே போகணும்.
ஆ ஃப்ராமலைக்கு.
இது நாங்கள் இறங்கல. இவன் இருப்பான் தான் வர இந்த ஒரு பொட்டில் அடிச்சுருக்காங்க பாருங்க.
ஓ ஓ அவங்கண்ட.
நாங்கள் இப்போ கூட என்னையே பிடிச்சிட்டு போயிடுவான்.
ஆ right right right.
Tent அடிச்சிருக்கிறாங்களா?
இந்த இதெல்லாம் வந்து நேவியின் கண்ட்ரோல் ஏரியாவாம். இந்த தீவும் வந்து நேவியின் கண்ட்ரோலில் நாம் இருக்கா. இது ப்ளூ டீப் டைவிங் சென்டரா இவங்க. அங்கே டைவிங் பழக்கிறது இவங்க. They're going to do some diving.
என்ன மாதிரி?
ஆளுக்கு டைவிங் ஒரு ரைடிங் ஒன்று கொடுக்க மாட்டேன், கூட்டி வந்துருக்கு மச்சான்.
ஆ
நான் சேர்த்து விடல, அவன்
டைவிங் தெரியும் நீ சொல்லு.
ஆ இவர் அவர் ஆ ஆ இங்கே இருந்தாலும் உழைச்சா சரி.
சொல்லுவாக்கான பொடியை தான் கூட்டிட்டு போனான். இவங்க மச்சான் நாங்க ஹயருக்கு வந்தாங்களே நக்கலா பார்த்து சிரிப்பாங்க.
ஆ இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா?
இது இது எப்படியாப்பட்ட வேலைன்னு
அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு பாத்தியா குமாரன்? இல்ல நான் போறேன், நான் போறேன்.
குடிச்சிட்டு நிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ நான் போறேன் போறேன்.
குடிச்சிட்டு நிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். வெள்ளம் படையுது.
அவன் போட்டோ எடுக்கிறான் அடுத்து.
ஆ
போனை வச்சிருக்கோம், கையில போன் இருந்தா.
ரெண்டு போட்டு இருக்கு தானே. அடுத்த போட்டுக்கு இப்ப இன்றைக்கு எல்லாம் கூட்டி கொண்டு என்னென்ன ஏதுன்னு சொல்லி விளங்கப்படுத்துறது.
ஆ ஆ ஆ அது இது பகல் கடலுக்கு போயிட்டு வந்து போக முடியாது.
பின்னேரம் வேலை முடிஞ்சது, வீட்டை போய் ஹாயா படுத்தாச்சு.
சரிதானே?
இதே நித்திர முழிக்கணும், கனவாடணும்.
அது அப்படி இல்லை. நான் அது அந்த தொலைவு போறலையே, வள தொலைவு தானே போறேன். நான் ரெண்டு வேற என்னடா மாறு?
ஆ சொன்னவனு
ஆ நண்டு தானே போறல.
ஆ நண்டு இறங்கிட்டோம்.
ஆ ஓ அது பார்ல போல.
இப்போ நாங்கள் கோணேஸ்வர் கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். ஒரு சென்ட்ரி பாயிண்ட் ஒன்று இருக்குது பாருங்க. அதில் தெரியுற கோணேஸ்வரர் ஆலயம் செங்குத்தான ஒரு மலை உச்சியில இருக்குது.
அவன் அதே இடம் தான் படுத்து.
ரெண்டு பேர் வந்தாலும்
ஒரு போர்டு ஒன்று பிச்சு கொண்டு வருது. இது
மேற்கொள்ள
அப்ப சுழி மாதிரி பாருங்க அதுல.
நம்ம அவங்க
ம் சொல்லு என்ன
ஓ,
ட்ரோன் தானே.
அங்க அதுல பாருங்க சுழி அங்க பாருங்க அதுல பாருங்க.
இல்ல இல்ல அவங்கள காட்ட.
வெட்டு? இதில் தெரிகிறது தான் ராவணன் வெட்டு. வேறெல்லாம் வெளியில் தெரியுது இந்த மரத்துண்ட.
வேறால ஊண்டிட்டால் அது வளரும்.
இங்கே இந்த வேறு மேலே எல்லாம் நிற்கணும் ஆக்கள். கோணேஸ்வரர் கோயில் ஒரு கோயில் ஒன்று காட்டி வச்சிருக்காங்க.
இதுக்குள்ள ஒரு
ராவணன் வெட்டை பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறேன். இந்த பக்கத்தில் என்ன இருக்குது ராவணன் வெட்டு. இந்த வருது பாருங்க, இதான் அந்த ராவணன் வெட்டு. எப்படி இருக்கு? ராவணன் ஒற்றை கையால் ஒட்டு வெட்டு வெட்டின வரான். அதுக்கப்புறம் இந்த வெட்டு வந்ததா. இது பாருங்க, தண்ணி மேலே போகுது. அந்த
போய் வருது எங்க மட்டும் அடிக்கிறாங்க பாருங்க தண்ணி.
எங்கே அவங்க அவங்க காட்டாவில் எப்படி எவ்வளோத்துக்கு உயருது பார்த்தீங்களா? ஓ my God, இந்த ஓட்டை கடவுள். இதான் அந்த ராவணன் வெட்டு. இந்த இதில் இந்த தண்ணி போகிற விதம் இருக்குல்ல, அப்படியே தண்ணி போய் உயருது மேலே, உயர்ந்துட்டு அப்படியே பதியுது. இழுக்கிறார் வெளியில். மேலே ஆக்கள் எல்லாம் நிற்கணும்.
இந்த நாளில் ராவணன் வால் இருக்குல்ல, இரும்பு வால், அதால தான் வெட்டி இதை வழி எடுத்தார்.
என்னது ராவணன்? இப்போ அந்த ராவணன் மட்டும் பார்த்துட்டு நாங்கள் திருப்பி போய் கொண்டிருக்கோம்.
கொட்டையெல்லாம் கொண்டு வருவாங்க. பீச்செலாம் அடிச்சிட்டு தான் வருவாங்க.
என்ன அந்த
ஏன்னா ரூமு
இந்த ரெண்டு பாறைக்கு நடுவுக்குள்ளால போகிறோம். இந்த மேலே ஒரு சின்ன கோயில் ஒன்று தெரியுது. இதில் அந்த படியெல்லாம் காட்டியிருக்கு. அதால் நடந்து வரோம். ஆனால் சரியான டேஞ்சரஸான பாதை போலோட நல்லா யாரும் நடந்து வாரது போலோட என்ன அந்த படியால். இதில் பாருங்க, இந்த இடம் ஃபுல் டூரிஸ்ட் ஸ்பாட் உண்டு.
நிற்கிறேன்.
ஒன்று லேண்ட் பண்ண போது ஓ ஓகே,
நல்ல
முதல்ல அந்த மாதிரி இருந்துச்சு.
என்னங்க
இப்போ இதான் நாங்கள் வந்து போட் நல்ல ஒரு ட்ரிப் உண்டு. இப்போ தான் நாங்கள் இப்போ தான் வந்து இறங்கி நாங்கள் இங்கே பாருங்க எவ்வளோ பேர் நிற்கணும். இந்த இடத்துக்கு என்ன பேர்? ஆ, இதான் அலஸ்கார்டன் பீச். ஆ, இப்போ நாங்கள் நிற்கிறது தான் வந்து அலஸ்கார்டன் பீச். பாருங்க இந்த ஆக்கள் எல்லாம்.
ஓமரா
Okay okay, thanks.
என் கை கொடுக்க மாட்டீங்களா?
மருமகள் அவட பிள்ளை இது இவ ஜெர்மன் இவட மகன் தானுங்க.
ஆ ஆ
Take a little swim around here.
ஓ என்னோட தான்.
வேற வேலையில போறாங்க.
எனக்கு நனையலாதுடா, இல்லாட்டி நான் வந்து வந்துடுவேன்.
ரோஷன் என்ன செய்கிற?
வா, உனக்கு ஏதாவது தரணும்ன்றான்.
அம்மா எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு போட் ட்ரிப்? போட் ட்ரிப் எப்படி இருந்துச்சு?
என்னது?
எப்படி இருந்துச்சு போட் ட்ரிப்?
ஓ நல்லா.
வாங்கல.
ரோஷன் நினைச்சீங்கன்னா அங்கோட என்னட்டு போப் போறீங்க? காட்டு பேலாண்டு.